அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். காவடியை தோளில் வைத்து ஆடி, கானங்களை பக்தியுடன் பாடி, ஆவலுடன் வந்தோம் ஐயா ஓடி, ஆறுமுகனே வழங்கு வரம் கோடி. காவடியை தோளில் வைத்து ஆடி, கானங்களை பக்தியுடன் பாடி, ஆவலுடன் வந்தோம் ஐயா ஓடி, ஆறுமுகனே வழங்கு வரம் கோடி. சேவர் கொடி பிடித்தவடி வேலா, செந்தூரில் கோவில் கொண்ட சீலா. சேவர் கொடி பிடித்தவடி வேலா, செந்தூரில் கோவில் கொண்ட சீலா. பாவங்களை களைந்திடும் தயாலா, பராசக்தி தாயவளின் பாலா, பராசக்தி தாயவளின் பாலா. காவடியை தோளில் வைத்து ஆடி, கானங்களை பக்தியுடன் பாடி, ஆவலுடன் வந்தோம் ஐயா ஓடி, ஆறுமுகனே வழங்கு வரம் கோடி. பாவலர்கள் போற்றிடுவார் உனையே, உன்னால் பறந்தோடும் நெடுந்தூரம் வினையே. பாவலர்கள் போற்றிடுவார் உனையே, உன்னால் பறந்தோடும் நெடுந்தூரம் வினையே. தேவசேனாபதி எனும் அருட்சுனையே, தேவசேனாபதி எனும் அருட்சுனையே, நீ தெளிய வைப்பாயம் சந்தேகம் தனையே, நீ தெளிய வைப்பாயம் சந்தேகம் தனையே. காவடியை தோளில் வைத்து ஆடி, கானங்களை பக்தியுடன் பாடி, ஆவலுடன் வந்தோம் ஐயா ஓடி, ஆறுமுகனே வழங்கு வரம் கோடி. ஆறுமுகனே வழங்கு வரம் கோடி, ஆறுமுகனே வழங்கு வரம் கோடி. நன்றி, வணக்கம்.